வணக்கம் Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். அஜித் அவர்களுடைய vidaamuyarchi trailer வந்திருக்கு. இந்த பொங்கலுக்கே வர வேண்டிய படம் எப்போதான் வரும் அப்படின்னு ரசிகர்கள் கொஞ்சம் விரக்தியில் அதிருப்தியில் இருந்தாங்க. அதனால டேட்டோடு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி 6, இன்னும் ஒரு மாதம் கூட இல்லைங்க, படம் வரப்போகுது. ஸோ உங்கள் பொங்கல் கொண்டாட்டம்ங்கிறது ரொம்ப தள்ளி போகலை, ஒரு அடுத்த ஒரு 20-22 நாளே வருது. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரு 2 வாரத்தில் படத்தை நீங்கள் திரையில் கொண்டாட ரெடி ஆகிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி விடாமுயற்சியில் ரசிகர்களை இதற்கப்புறமும் சோதிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி டேட்டை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னொரு புறம் இந்த vidaamuyarchi ட்ரெய்லரில் நான் நிறைய வித்தியாசமான விஷயங்களை பார்த்தேன். இந்த படம் ஆக்ஷன் படம் தான் நினைக்கிறீங்க, கண்டிப்பாக அது ஆக்ஷன் படம் தான். வயலன்ஸும் இருக்குது. வயலன்ஸும் நமக்கு எப்பயும் உடன்பாடு கிடையாது. ஆனால் அந்த மாஸ் ஹீரோஸ் படம்னாலும் ரஜினி அஜித் படம்னாலே வயலன்ஸை கொண்டு வந்து இந்த டேரக்டர்ஸ் திணிச்சிடுறாங்க. ஆனால் மகிழ் திருமேனிட்ட கொஞ்சம் சென்சிபிளான த்ரில்லர் கான்செப்ட் எப்போவுமே இருக்கும். வழக்கமான கமர்ஷியல் மசாலாவாக இருந்தாலும் ஒரு கொஞ்சம் ஒரு நுட்பமான ஒரு வேறுபடுத்தி பார்ப்பார் தன்னுடைய படங்களில். சரி, மகிழ் திருமேனி படமா அந்த டச் இருக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் ஏதோ பண்ணுவார். அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த படத்தில் கொஞ்சம் அதிகம் இருக்கோ அப்படின்னு நான் ட்ரெய்லரில் கவனித்தேன். நான் கவனிச்சதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அது அப்படி இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. என்னென்ன விஷயங்கள் கவனிச்சேன்னா, ஒரு பெரிய மாஃபியா கேங்க, அஜர்பைஜான், பெரிய பாலைவனம், இந்த ஃபாரின் லுக்கு, அது இது இந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு வந்துட்டாங்க. இது பிரேக் டவுனுங்கிற இங்கிலீஷ் படத்தோட தழுவல் அப்படியே இருக்குங்கிற அந்த பார்வையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். படத்தில் அஜித்தை கவனிச்சிங்களா? கடைசி படம் வரையும் அஜித் எப்படி இருந்தார், இந்த படத்தில் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். அஜித்து மீசையை சேவ் பண்ணி தலைக்கு டை அடித்து உடம்பை குறைச்சி கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அஜித்தை கொண்டு வருவதற்கான முயற்சியில் 90 விழுக்காடு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஏன் நான் 90 விழுக்காடுன்னா 100% சொல்ல மாட்டேன். 100% என்ன இருந்தாலும் நிஜம்தான் என்னைக்கு ஜெயிக்கும். 20 வருஷத்துக்கு முன்னாடி அஜித் வேற மாதிரி இருந்தார். அந்த க்யூட்டை வந்து நம்ம திருப்பி செயற்கையான முறையில் கொண்டு வர முடியாது, ஏன்னா அதில் வயசுங்கிறது இருக்குது. ஆனால் 90% அதில் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. அந்த அஜித் அப்படி நிற்கிறது, அந்த தோரணையெல்லாம் கிட்டத்தட்ட முகவரி, வாலி, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், அந்த ஒன்னிடத்துல என்னை கொடுத்தேன்னு ஒரு அஜித் இருப்பார். அந்த அஜித்திட்ட ஒரு சைல்டு இது இருக்கும், ஒரு குழந்தைத்தனம் முகத்தில் இருக்கும் அஜித்தோட இதில். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் நான் சொல்றதெல்லாம். முகவரியாக இருக்கட்டும், வாலியாக இருக்கட்டும், கண்டுகொண்டேன் கண்டு கண்டுகொண்டேன் கண்டு கூட தாடி கிடியெல்லாம் வச்சதுனால கொஞ்சம் பெரிய ஆள் மாதிரி இருப்பாப்புல. மற்றபடி அவர்கிட்ட வந்து ஒரு இது ஒரு குழந்தை மாதிரி இருக்கே முகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அஜித் இருந்தார். அதுக்கப்புறம் அந்த ரெட்டு தீனா அந்த கான்செப்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித்தோட ரூட்டே வேற. அஜித்னாலே தலை வெட்டு குத்து ரவுடி, ஆமா முனிச்சாலை நெல்பேட்டை அப்படின்னு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். ஸோ அஜித்தோட ட்ரெண்டே வேற மாதிரி ஆக்கி விட்டாங்க. ஆக்ஷன் ஸ்டார், அல்டிமேட் ஸ்டார், தலை, ஏகே அஜித்னு வந்துட்டார். அதுக்கு முன்னாடி அவர் லவ்லி ஸ்டார் தான். அமர்க்களத்தில் கூட அவருக்கு லக்கி ஸ்டார் தான் டைட்டில் போடுவாங்க. லக்கி ஸ்டார், ஆக்ஷன் ஸ்டார், இந்த மாதிரி தான் வந்து அவருக்கு வந்து இது வரும். இந்த மாதிரி காதல் மன்னன் தான். இன்னும் சொல்ல போனால் அஜித்துக்கு வந்து ரொமான்ஸு ரொம்ப சூப்பராக வரும்.
ரொமான்ஸு, பாடி லாங்குவேஜ் அது வந்து உண்மையிலேயே ரொம்ப இயல்பாகவே அஜித் ரொம்ப அழகாக பண்ணுவார். அந்த ரெட்டு தீனாக்கு அப்புறம் அவர் லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி, தீனாக்கு அப்புறம் தான் கரெக்டாக அவர் வேறு மாதிரி அப்படின்னு. தீனால கூட ரொமான்ஸ் இருக்கும், அவர் வேற ட்ரெண்டுக்கு போயிட்டார். இப்போ இந்த vidaamuyarchi ட்ரெய்லரில் நான் ஒரு விஷயம் காமிச்சது, அந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அஜித், இந்த 20 வருஷமா நாம் இழந்த அந்த ரொமான்டிக் ஃபேஸ் அஜித்தை வந்து நம்ம திரும்பி பெறப்போகிறோமோ அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு வந்தது. நீங்களும் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்க, நான் திருப்பி போய் கூட அந்த ட்ரெய்லரை பாருங்க. அந்த த்ரிஷாவுடான உரையாடல், த்ரிஷாவை பற்றி இவர் நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த காட்சிகள், இப்படி தலையில கை வச்சுக்குவார், த்ரிஷா இவரை பற்றி பேசுகிற மாதிரி கொஞ்சம் எமோஷனல் ஆகி அழுகிற மாதிரியான காட்சி, த்ரிஷா ஓடி வர காட்சி, த்ரிஷா ஏதோ அர்ஜுனியை யாரையோ இவர்கிட்ட அறிமுகப்படுத்துகிற காட்சி, இது எல்லாவற்றிலும் ஒரு ரொமான்ஸ் இருக்கு. அதாவது இந்த 20 ஆண்டுகளாக நாம் பார்க்காத அஜித்தையும் அஜித்துக்கான உணர்வுகளையும் இதை கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. படத்தில் அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. என்னோட கான்செப்ட் ஒரு மாதிரி முதல் காதல் உணர்வை பேசுகிற மாதிரி, ஒரு ஃபர்ஸ்ட் லவ் ஃபீலிங்கை, அல்லது இழந்து போன காதலி தன் காதல் மீண்டும் கிடைச்சா எப்படி இருக்கும், ஐயோ இனிமே கிடைக்காத இந்த காதல் அப்படிங்கிறப்ப அந்த காதல் இருந்த தருணத்தை நினைக்கின்ற ஒரு பீரியடை ஒரு 20 நிமிஷம் படத்தில் ஓட விடுவாங்களோ, அந்த மீசை இல்லாத அஜித் வர்றாரு பாருங்க, அதெல்லாம் அப்படி இருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய ஊகம், கற்பனை. ட்ரெய்லரை பார்க்குற எல்லாருக்கும் அவங்கவுங்க படி விருப்பப்படி இப்போ கதை யோசிக்க உரிமை உண்டு இல்லையா? அது மாதிரி நானும் யோசிக்கிறேன். ஒருவேளை படம் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம், நம்மலாம் ஒரே மாதிரி யோசிச்சிருக்கோமான்னு பார்ப்போம். இந்த மதகஜ ராஜாலாம் வரும்போது எனக்கு என்னமோ அந்த பொங்கலில் மதகஜ ராஜா தான் கமர்ஷியல் ஹிட் அடிக்கணும், அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஹிட் அடிச்சிச்சு. கேம் சேஞ்சர் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. கேம் சேஞ்சர் வந்து ட்ரெய்லரை பார்த்துட்டே சொன்னேன் இது பழைய படமாக இருக்குது எடுபடாதுன்னு, அதே மாதிரி தகர டப்பாவாயிருச்சு. இப்பயும் சொல்கிறேன், vidaamuyarchi அஜித்தின் பழைய ஆக்ஷன் படங்களிலிருந்து வேறுபட்டு வரும். பழைய த்ரில்லர் படம் தான், த்ரில்லர் படத்துலையும் இதில் ஒரு ரொமான்டிக் ஒரு எஸ்ட்ரிக்ஸ் லுக் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த பழைய நம்ம இழந்த அஜித்தை பார்க்கலாம். முகவரி, வாலி, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், காதல் மன்னன், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்னு ஒரு லிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? 99லேருந்து ஒரு 2002 2003 வரையும் ஒரு அஜித், அந்த ஃபேஸ் கட்டு, அந்த மாதிரியான காதல் கதைகள் இருக்குல்ல, காதலுக்காக ஏங்குற அஜித்து, காதலிக்காக எதுவும் செய்யக்கூடிய Ajith, one side love, double side love, இந்த மாதிரி இருக்கும்ல, அந்த அஜித் பார்ட் இந்த படத்தில் வருமோ அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அந்த 2-3 காட்சிகள் இது ஒரு விஷயமா. படம் கண்டிப்பாக ஆக்ஷன், அஜித் படம்னாலே ஆக்ஷன் இருக்கும், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. ஆக்ஷன் மூவி தான், த்ரில்லர் மூவி தான். வெளிநாட்டில் நடக்கிற ஏதோ ஒரு கடத்தல் இதை இது பண்ணக்கூடிய ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியோ இல்லை மறைமுகமாக இருந்து ஸ்லீப்பர் செல் மாதிரி இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியோ, அது ஒன்று புரியுது. அதுக்கப்புறம் ஒரு காதலி, இழந்து போன காதலி, இழந்த காதல்ங்கிற மாதிரி ஒரு ரொமான்டிக் போஸ்டர். இப்போ பேட்டையில் சிம்ரன் ரஜினிக்கான ஒரு உரையாடல் மாதிரி இருக்கும்ல, 20 வயசு காதல் இல்லை, ஒரு 50 வயசு 40 வயசுக்குமான காதல், அந்த மாதிரியான ஒரு மெச்சூர்டு லவ். காதலை பற்றி புரியாத வயசுல காதலிச்சுட்டு காதல்னா என்ன, அப்படி கல்யாணம்னா என்னன்னு ஒரு ஒரு அனுபவ பகிர்வோட அந்த காதலை நினைத்து பார்க்கின்ற ஒரு அழகியல் தருணம். அதுக்கு அஜித் சூட்டாவாப்ல.
ஏன்னா எனக்கு இன்னைக்கு வரையும் அஜித் படத்தில் பிடிச்ச படம் காதல் மன்னன் தான். அந்த படம் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஃபீலிங்ஸை நினச்சி பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வை இந்த படம் தருமோ அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு. அப்புறம் இன்னொரு விஷயம் எல்லாரும் சொல்கிறாங்க, டபுள் ஆக்ஷன் அப்படிங்கிறாங்க. அஜித் ஒரு தம்மை வச்சுக்கிட்டு ஒரு வில்லன் கேரக்டரில் அஜித் நிற்கிற மாதிரி இருக்கு. பலர் அது அஜித் இல்லைங்கிறாங்க, இல்லை அஜித் மாறிங்கிறாங்க, இல்லை அஜித் தம்பி கேரக்டராக இருக்குங்கிறாங்க, இல்லை அஜித்துக்கு வில்லனுங்கிறாங்க, இல்லை அஜித்து தான் பழைய அஜித் வேற புது அஜித் வேறன்னு ரெண்டு விதமாக காமிக்க போகிறாங்க. அஜித்தையே அண்ணன் தம்பியாக காமிப்பாங்க, இல்லை அஜித்தையே யூத்தாவும் கொஞ்சம் வயசானவராகவும் காமிக்கிறாங்கன்னு வைக்கிறாங்க. ஸோ அப்போ டபுள் ட்ரீட்டா அஜித் ரசிகர்களுக்கு அப்படிங்கிற அந்த விஷயமும் இருக்குது. ரெண்டு அஜித் இருக்காரா, அவரே வில்லனாவும் ஹீரோவாகவும் வராரா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை இந்த படம் வந்து ஒரு ஒரு மாதிரியான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. வழக்கமான அஜித் படமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அஜித் படத்திலே இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். டைரக்டரும் கொஞ்சம் வித்தியாசமான ஆள் தான், ஆனால் அப்படி இருக்குமோ? குறிப்பாக அந்த ரொமான்டிக் போர்ஷன் நான் எதிர்பார்க்குறேன். மற்றவங்க இதை பற்றி நிறைய பேசுனாங்களான்னு தெரியல, பட் எனக்கு என்னமோ இதில் ஒரு ரொமான்டிக் போர்ஷன் பேசுகிற மாதிரி இருக்குமோ, ஒரு அழகி ஃபீலை தருமோ, 96 ஃபீலிங்கை தருமோ, ஒரு 10-15 நிமிஷம் அப்படி ஒரு உணர்வை தருவாங்களா, ஒரு மாதிரி அப்படி நான் இப்படி அது படம் பார்த்தா தான் சரியாக தெரியும், அப்படி ஒரு விஷயம் இருக்கோ அப்படின்னு நானாக யோசிக்கிறேன். ஏன்னா எல்லாரும் ஆக்ஷன் ஆக்ஷன் காட்சி, கார் பறக்குது, குண்டு வைக்கிறாங்க, ரொமான்டிக்கு இது வயலன்ஸ் பயங்கரமாக இருக்குது, அஜித் வந்து வேணாங்கிறாரு, இப்படி தான் பேசுகிறீங்க. ஆனால் அதுக்குள்ளே டைரக்டர் ஏதோ ஒரு ரொமான்டிக் போர்ஷன் வச்சுருக்காரு, அது ரொம்ப கனமான அழுத்தமான போர்ஷனாக இருக்குமோ அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஸோ இந்த vidaamuyarchi ட்ரெய்லரில் நான் புரிஞ்சுக்கிட்டது பக்கா ஆக்ஷன் படம், ஒரு மங்காத்தா பில்லா ஸ்டைல் உள்ள படம், ரொம்ப ஹைப்பர் லோக்கல் படம் கிடையாது. ரொம்ப படம் வந்து மாசான ரொம்ப ஹை கிளாஸ் லெவல் ஸ்டைல் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு படம். அது நல்லா தெரியுது ட்ரெய்லரை பார்த்தாலே. அதுக்கு பிறகு ரொமான்டிக் ஃபிலிம், அதற்கு பிறகு அஜித் டபுள் கேரக்டரா அப்படிங்கிற அந்த மூணு விஷயம் இருக்குது. இந்த மூணுக்குமே சரியான பதில் கிடைக்கணும்னா பிப்ரவரி 6 தேட்டரில் தான் பார்க்க முடியும். பார்ப்போம். தேட்டருக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான கேள்விகள், ஆச்சரியங்கள், வியப்புகள், சந்தேகங்கள், ஊகங்களோட நம்ம நிற்கிறோம். இது எல்லாத்துக்கும் பிப்ரவரி 6ஆம் தேதி காலையில் பதில் கிடைச்சிரும். இந்த ட்ரெய்லர் எனக்கு ஏற்படுத்திய தாக்கம், உணர்வை உங்களுக்கும் ஏற்படுத்தி இருந்ததுன்னா அந்த கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை உங்களுக்கு வேற விதமான ஃபீலிங் ஏற்படுத்தி இப்படி இப்படி ஜீவா இதை நீ கவனிக்கலையா அப்படின்னு இருந்தாலும் அதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. பார்ப்போம் vidaamuyarchi எப்படி இருக்குன்னு. இது போன்ற சினிமா குறித்த பல்வேறு விதமான செய்திகள், பல்வேறு பரிணாமங்கள், பேசப்பட வேண்டிய செய்தி, பேசப்படாத அரசியல்னு சினிமாவுக்கு பின்னாலேயே பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகள் இருக்கு. அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம JEEVA cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.